ஃபேம்ஸ் இதுதான் கோவில். ஸோ இங்கே கூட்டமாக தான் இருக்குது, ஓரளவு கூட்டமாக தான் இருக்குது. மலையிலே வந்து செதுக்கியிருக்காங்கன்னா அது என்ன சும்மாவா? ஸோ சூப்பர்ல. அந்த இடம்லாம் பாருங்க, தண்ணி வந்திருக்கு, அதனால தான் பிளாக் கலர் ஆயிருக்கு. பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறாங்க. இங்கே நிறைய மீன் இருக்கு பாருங்களேன். வலை போடுறாங்க, பார்க்கலாமா எவ்வளோ மீன் வருதுன்ட்டு. So hi fams, welcome back to our channel FamVlog. So இன்றைக்கி நாம் எங்கே இருக்கோம்னா, ஸோ இன்றைக்குமே ஒரு டெம்பிள் vlog தான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஸோ பா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம போகிற போக போகிற கோவில் என்னென்னா ஆஞ்சிநெயர் கோவில். ஸோ நாமக்கல் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா காலையில் யாரும் சாப்பிடல, கொஞ்சம் சீக்கிரமாக போனனால, சீக்கிரமானு சொன்னால் ஒம்பது மணிக்கு. ஸோ போனனால வந்துட்டு யாரும் காலையில் சாப்பிடல. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே உட்காந்து, ஹைவேஸ் இது பக்கத்தில் ரோடு ஹைவே. ஸோ இங்கே பக்கத்தில் வந்துட்டு ஒரு மாதிரி நல்லா இருக்கு இடம், பிளேஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டக்கப்புறம் இப்போ காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃபேம்ஸ். இங்கேருந்து வந்துட்டு இப்போவே மணி டென் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். Ten or ten ten thirty ஆயிடுச்சு. ஸோ இங்கேருந்து போகணும், ரொம்ப தூரம் இருக்குது, இன்னுமே டூ ஹவர்ஸ் ட்ராவல் இருக்குது. ஸோ கோவில் மூடுறக்குள்ளே நம்ம அந்த கோவிலுக்கு போகணும், அதுதான் ஒரு டாஸ்க்கே. ஸோ ஃபேம்ஸ், எங்கள் கூட நீங்கள் இந்த நம்ம நம்ம அந்த கோவிலுக்கு மட்டும் போகல. ஸோ சுற்றியில் வந்துட்டு கோவில் இருக்கும். ஸோ வரும்போது ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். ஸோ வாங்க ஃபேம்ஸ், நீங்களும் இந்த வீடியோ பற்றி என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ செம்ம ஃபன்னாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பை பை ஃபேம்ஸ். நான் போகிற வழியில் ஏதாச்சும் இருந்தால் காமிக்கிறேன். டாட்டா. ஸோ ஹாய் ஃபேம்ஸ், இப்போ நம்ம கோவில் கிட்ட வந்தாச்சு. ஸோ கார் பார்க் பண்ண இடம் தேடிட்டுருக்கோம். ஸோ என்னென்னா அது குட்டி இது இடம் மாதிரி இருக்குது, குட்டி நம்ம ரோடு மாதிரி இருக்குது. ஸோ அந்த இடத்துல இந்த கார் பார்க் பண்ணணுன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்காங்க, பார்க் பண்ண இடமே இல்லை. ஸோ அதான் பார்த்தாச்சு, பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபேம்ஸ் அவ்வளோதான். அந்த கோவில்கிட்ட வந்தக்கப்புறம் நான் காமிக்கிறேன். கோவில் இங்கே பின்னாடி தான் இருக்குது. ஸோ இவங்க வந்துட்டு முன்னாடி பார்க் பண்ண இது இடம் தேடிட்டு இருக்காங்க. ஸோ வந்தக்கப்புறம் கோவிலை காட்டுறேன். Bye bye fams. Hi fams, நம்ம இப்போ வந்துட்டு கார் பார்க் பண்ணியாச்சு. ஏன் அங்கே ஒரு பார்க்கிங் இருந்துச்சு, ஸோ அங்கேயே பார்க் பண்ணியாச்சு. கோவில் இங்கே தான், அங்கே ஒரு மலை தெரியுது இல்லையா? ஃபேம்ஸ் இதுதான் கோவில். உள்ள ஃபோன் அலோடான்னு என்னன்னு தெரியல. ஸோ இதுதான் கோவில்.
ஸோ கூட்டமாக இருக்குது, செம கூட்டம். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. சரி ஃபேம்ஸ், அப்படியே உள்ளே போய் கேமரா லோடான்னு சொல்லி அப்படியே பார்க்குறேன். பார்த்தக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேன். ஃபேம்ஸ், இதுதான் கோவில். ஸோ இங்கே கூட்டமாக தான் இருக்குது, ஓரளவு கூட்டமாக தான் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா? அபிஷேகம் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபேம்ஸ், நான் அப்புறமேல உங்களுக்கு போ கொஞ்சம் பக்கத்தில் போனதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேன். Bye bye. ஃபேம்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் தண்ணி தான் மட்டும்தான் அங்கே ஊற்றுனாங்க. அது வந்துட்டு இந்த பால் குடம் தண்ணி இருக்கும் தெரியுமா, அந்த குடத்துல வந்துட்டு வச்சு ஊற்றுனாங்க. ஸோ அந்த தண்ணியெல்லாம் நம்ம மேலே தெளிக்கிறாங்க. அதுதான் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி தெளிக்கிறாங்க. ஸோ ஃபேம்ஸ், அப்படியே லைன் எல்லாம் அப்படியே போகுது. அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு அடிச்சலாம். ஸோ ஃபேம்ஸ், அப்படியே லைன் போகுது. முன்னாடி அப்படியே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸோ ரீசண்டாக தான் வந்துட்டு இந்த ஆஞ்சிநெயர் ஜெயந்தி வந்துட்டு முடிஞ்சுச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த பூவெல்லாமே அழகா இருக்கு பாருங்க. மேலே அப்படியே பூவெல்லாம் இன்னுமே கழட்டாம, ஆனால் பூ காஞ்சிருச்சு, பூவெல்லாம் காஞ்சிருச்சு. ஆனால் வந்துட்டு அழகா இருக்கு. ஸோ இந்த சைடு கதையெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அப்படியே லைன் போகலாம் வாங்க. அந்த சைடுமே லைன் இருக்கு. இங்க பாருங்க, வெத்தலை மாலை வாங்கியிருக்கோம். ஸோ ஃபேம்ஸ், கொஞ்சம் அப்படியே சாமி கிட்ட அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன்.
Okay fams, bye. So hi fam. So நம்ம வந்துட்டு கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஸோ கரெக்டாக வந்துட்டு தரை வேற போட்டாங்க. ஸோ கோவில் வந்தக்கப்புறம் வந்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க அந்த சைடு. ஸோ இங்கே வந்துட்டு அப்படியே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இடம் வந்து உள்ளே தான் கோவில். அது வந்துட்டு அன்னதான கூடம்னு நினைக்கிறேன் இது வந்துட்டு. ஸோ வந்துட்டு நான் வந்து அந்த கார் பார்க் பண்ணிட்டு வர இடத்துல வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு மலை காட் காமிச்சேன் இல்லையா? ஸோ அது வந்துட்டு கோட்டை தானே இது. அது பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டை நாமக்கல். ஸோ அங்கே வந்துட்டு போகிற மாதிரியெல்லாம் ஐடியா இல்லை. என்னென்னா அங்கே நடக்கணும் இல்லையா, மேலே ஸ்டெப்ஸ் தான். ஸோ அதனால் நடக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு போகல. ஸோ அது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கேயே பக்கத்துலேயே வந்துட்டு நரசிம்மர் கோவில் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா
சூப்பரா.
புளியோதரை? ஸோ இதுக்கு தனி ஃபேன்ஸே இருப்பீங்க தெரியும். ஸோ கோவிலில் புளியோதரை இந்த பொங்கல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்புறம் பார்த்தீங்கன்னா தரை வேற போட்டுட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகுமாமா. ஸோ ஓப்பன் பண்ண நம்மளுக்கு கரெக்டாக போச்சு. இல்லைன்னா வந்து எங்களுக்கு பின்னாடி இருக்கவங்களுக்கு எல்லாமே யாருக்குமே பார்க்க முடியல. சரி ஃபேம்ஸ், இப்படியே சாப்பிட்டு கிளம்பலாம். So hi fam. So hi fams, நமக்கு பார்த்தீங்கன்னா நாம போட்டு விட்டுட்டாங்க. என்னென்னா வந்துட்டு கோவில் இவங்கெல்லாம் மட்டும் போடல, நானே என் தம்பி மட்டும் தான் அந்த வந்துட்டு ஒரு சான்ஸ் கிடச்சிது. ஸோ இவங்கெல்லாம் முன்னாடியே வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் அச்சு மாதிரி வச்சு விட்டுருந்தாங்க. எனக்கு கோணையை வச்சுருக்காங்க அம்மா. ஸோ ஓகே ஃபைன். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? நரசிம்ம கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அந்த இதுதான், இது ரொம்ப பக்கத்துலேயே தான் கோவில், வாக்கிங் டிஸ்டன்ஸ். ஸோ போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. ஸோ பக்கத்தில் ரெண்டு சைடுமே கடை, என்னன்னா அந்த பொம்மை கடை, குட்டி குட்டி சாமி பொருட்கள் அதெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கடை தான் இருக்கு. ஸோ அந்த கோட்டை வந்துட்டு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. ஸோ அது கீழே வந்துட்டு நரசிம்ம கோவில் இருக்கு, அவ்வளோதான். ஸோ ஃபேம்ஸ் அங்கே வந்துட்டு நம்ம கோவிலா இந்த சைடு நரசிம்ம கோவில் முடிஞ்சுச்சு. ஏன்னா வந்துட்டு இது வந்துட்டு பார்த்துக்க மாதிரி இருக்கும். ஸோ அதான் இந்த ஸ்பெஷலு, இதுக்கு அந்த ஸ்பெஷலு. ஸோ அப்படியே நாங்கள் போயிட்டு இருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம் அப்படியே. ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் அப்புறம் நம்ம வந்துட்டு இந்த கோவிலுக்கு வரோம். ஸோ பார்த்தீங்கன்னா எங்களுக்கே கொஞ்சம் நல்ல ஃபீலாக இருக்கு. என்ன போய் ஸோ கோவில் வந்துருச்சு, இதுதான் கோவில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழைய கோவில் மாதிரி இருக்கு இல்லையா? இது பழைய கோவில் தான். இங்க பாருங்க பாப்பு.
இது பார்த்தீங்கன்னா தேர், கோவிலோட தேர். ஸோ அதுதான் இந்த கோவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். உங்களுக்கு நல்லா நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் சான்ஸ் கிடச்சா இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்க. ரொம்ப சூப்பரான கோவில். ஸோ இங்கே ஸ்லிப்பர் கழட்டிட்டு நம்ம அப்படியே வாங்க உள்ள போகலாம். இதுதான் கோவில் இருக்கு. ஸோ பாருங்கன்னா வவ்வாலு புறாலாம் பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பழைய காலத்து கோவில், ரொம்ப ரொம்ப பழைய கோவில் பாருங்களேன். ரொம்ப இதாக இருக்கு. கல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அந்த மாதிரி இருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பாருங்க மலை இருக்கா, அது கீழே நரசிம்ம கோவில். அது எல்லாமே கோட்டை. நானே இப்போ ஒரு டைம் கூட பார்த்தது இல்லை. வாங்க சரி, நம்ம இன்னொரு நாள் அடுத்த டைம் வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க.
ம்.
ஸோ ஹாய் ஃபேம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம கா கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நரசிம்மர் இல்லை, இது வந்துட்டு என்னவாமா தாயாரா, ஆ தாயாருன்ட்டு ஒரு வந்துட்டு ஒரு கடவுள். ஸோ அவங்கள போய் பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ போய் பார்த்துட்டு வந்தாச்சு. அது வந்துட்டு ரொம்ப படிப்பு கொடுக்குற சாமியாமா. போ போனோடனே சொன்னாங்க நல்லா வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதான் போய் நல்லா வந்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா நின்று பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ இதை வந்துட்டு அப்படியே வந்து நரசிம்மர் பார்க்க போகலாம் வாங்க. ஸோ இங்கே வந்துட்டு கேமரா ஃபோனு நோ அலோடாமா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே கட் பண்ணிட்டோம். அங்கே முன்னாடியே போட்டிருந்தாங்க, அதனால தான் கட் பண்ணிட்டோம். எடுத்துகிட்டு போனால் அது தப்பு இல்லையா? ஸோ அப்படியே கட் பண்ணியாச்சு. ஆனால் சுவாமி சூப்பராக இருந்துச்சு, நல்லா அழகாக லட்சணமாக இருந்துச்சு. ஸோ வாங்க சாமி, இப்போ நரசிம்மரை பார்க்க போகலாம். நல்லா இருக்கும் கோவில், சூப்பராக இருக்கு. ரொம்ப பழைய காலத்து கோவில். என்னென்னமோ ஸ்டெப்பாக போகுது. ஸோ அந்த சைடு வந்தோமா, ஸோ எங்கெங்கேயோ அப்படி வந்து போய் திரும்பி அப்படியே போகும். துளசி செடி பாரு. ஸோ அங்க பாருங்க, குட்டி விநாயகர் நாகரோட இருக்காங்க. நல்லா இருக்குல்ல, அழகா இருக்கு குட்டியா.
எல்லாரும் இருக்கிறாங்க என்னத்துக்கு அப்படின்னு.
இந்த மாலை வந்துட்டு நம்ம ஆஞ்சிநெயர் கோவிலுக்கு போனோம்ல, அங்க கொடுத்தாங்க. இது என்னது?
ஓ, இது இல்ல.
ஸோ ஃபேம்ஸ், இங்கேயுமே நோ கேமரா அலௌடு. ஸோ நான் கோவிலுக்கு போயிட்டுக்கப்புறம் வந்தக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். By by. ஆ கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்தாச்சு. ஸோ சாமி வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ வாங்க வாங்க, ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த கோவில் வந்துட்டு ஃபுல்லாக இந்த இதெல்லாமே ஃபுல்லாக மலை தானாமா. ஸோ எதுவுமே கல்லால் கட்டல, ஃபுல்லாகவே மலை தானாமா. ஸோ மலையிலே வந்துட்டு அந்த சாமியை செதுக்கியிருக்காங்க. ஸோ அதான் ஸ்பெஷலே. உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு மாதிரி கொகை மாதிரி இருந்துச்சு அந்த கோவிலே பார்க்கும்போது. ஸோ ஃபுல்லாக செதுக்கியிருக்காங்க. ரொம்ப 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 பெரிய சிலை அது. ஸோ அதான் ஃபேம்ஸ், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இங்கே வர வழி இந்த சைடு நின்றுக்கலாம். ஸோ ஃபேம்ஸ், இது வந்துட்டு நல்ல ஒரு ஸ்பெஷலான கோவில். உங்களுக்கு டைம் இருந்தால் வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ மலையிலே வந்து செதுக்கியிருக்காங்கன்னா அது என்ன சும்மாவா? ஸோ சூப்பரில். அந்த இடம்லாம் பாருங்கள், தண்ணி வந்திருக்கு, அதனால தான் அங்கே பிளாக் கலரில் இருக்கு, தெரியுதா? அங்கெல்லாம் தண்ணி வழிஞ்சிருக்கு. ஸோ அதான் அதான் அதோட செ செதுக்குனது தான் அது, வேற ஒன்றும் இல்லை. ஸோ உட்காரலாம், கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் போகலாம். அதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்துக்கு அப்புறம் போகலாம். Bye bye fams. So எப்படி இருந்துச்சு சாமி? பெருசாக இருந்துச்சுல்ல? வந்திருக்கே இதுக்கு முன்னாடி கோவிலுக்கு வந்ததில்ல. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சிவா வந்துட்டு. நானே ஒரு டைம் தான் வந்திருக்கேன். ஸோ அவ்வளோ ரொம்ப லாங் இல்லை. கோயம்புத்தூர்லேருந்து நாமக்கல் வந்துட்டு ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங் தான் சொல்லிட்டு அவ்வளோக்கா நாங்கள் இந்த கோவிலுக்கு வர மாட்டோம். நம்ம ஹனிபி இருக்கிறனால வந்துட்டு எல்லா கோவிலுக்கும் வர மாதிரி ஆயிடுச்சு. சொல்லு, என்ன அந்த மலை மலை பக்கத்துலேயே இருக்கு. மலையில தான் அந்த சாமியே செதுக்கி இருக்காங்க. இந்த மலை தான் அது ஃபுல்லாமே. அதான் ஃபேம். ஸோ சூப்பராக இருந்துச்சு. Bye bye. இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகிறோம். Bye.
A few moments later.
இங்கே பாருங்க, ஒரு மேடம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன மேடம் பண்ணுறீங்க?
நான் வந்துட்டு கார்ல வந்துட்டு கால் இப்படியே வச்சு உட்காருன்னா காலை பிடிச்சிக்கிச்சு.
என்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
வந்து நீட்டி உட்காரு.
நீ மட்டும் இல்லை, காரில் எல்லாருமே கால் அப்படி தான் வச்சுக்கோங்க.
கீழே வாட்டர் பாட்டில் வச்சிருக்கேன், அதனால கீழே அவ்வளோவா இடம் இல்லை. ஸோ அதனால இன்னைக்கு வந்துட்டு லக்கேஜ் ஜாஸ்தி இல்லை, ரொம்ப லாங் டூர்னால. ஸோ மார்னிங் டிஃபன் எடுத்துட்டு வந்தோம். அப்புறம் மார்னிங் டிஃபன் அண்ட் லஞ்ச் எல்லாம் எல்லாமே எடுத்துட்டு வந்தோம் இல்லையா? லக்கேஜ் ஜாஸ்தி ஃபேம். ஸோ அதனால வாட்டர் பாட்டில் கீழே வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா என் இடத்துல கால் வைக்க இடம் இல்லை, தூக்கி வச்சுட்டு தான் கால்.
சரி, இப்போ எதுக்கு நிறுத்தியிருக்க?
பசிக்கும்ல, சாப்பிடணும்ல. ஸோ சாப்பிட தான் நிறுத்திருக்கோம். ஸோ மணி இப்போவே டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. இங்கே சாப்பிட்டுட்டு அடுத்த கோவிலுக்கு போகலாம்.
ஸோ ஃபேம்ஸ், இதுக்கு முன்னாடி பாட்டு பார்க்கலன்னா போய் முன்னாடி வீடியோ செக் பண்ணுங்க, அது சூப்பராக இருக்கும் கோவில்ல இருந்து எல்லாமே. ஸோ வாங்க சாப்பிடலாம். ஸோ ஃபேம்ஸ், நம்ம சாப்பிட உட்காந்துருக்க இடம் என்னன்னா வந்துட்டு விநாயகர் கோவில். ஸோ அது பார்த்திங்கன்னா இங்கே இதுவுமே உட்காரமே இடம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படி இங்கேயே பார்க் பண்ணிட்டோம். கார் இப்படியே நிற்குது. ஸோ கோவிலில் யாரும் இல்லை, பூசாரிலாம் இல்லை. சாப்பிட்டா தப்பு இல்லை கோவிலில். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே உட்காந்தாச்சு. ஸோ வழியில் எந்த இடமுமே இல்லை இல்லை ஃபேம்ஸ், உட்கார வந்துட்டு அவ்வளோவா இட வசதி இல்லை. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா கோவிலே வந்துட்டு உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி முடிவு எடுத்தாச்சு. அதுதான் ரோடு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம போக வேண்டிய கோவில் வந்துடும். ஸோ அங்கே போய் பார்த்திங்கன்னா அங்கங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கீ ஹாய். ஸோ அங்கே அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா டேங்க்கு, மேலே வந்து டேங்க்கு, அங்கே தண்ணி வந்துட்டு லைட்டாக வருது இல்லையா? தண்ணி வருதுனால நம்ம கை கழுவுற இடம் வந்துட்டு கொஞ்சம் சௌகரியமாக போச்சு. ஏதாவது தட்டெல்லாம் இருந்தால் கழுவிக்கலாம். ஸோ அங்கேயே நாங்கள் ஓப்பன்லாம் பண்ணலை. ஸோ அதாவே தண்ணி வருது. ஸோ அதை வச்சுட்டு நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கழுவிக்கலாம் எதாக இருந்தாலும். இது பார்த்திங்கன்னா பெனி பெரிய கிணறு போல் இருக்குது, மூடி வச்சுருக்காங்க. பின்னாடி இடம் இப்படி தான் இருக்குது. அழகாக இருக்குது பாருங்கள் பூவெல்லாம், குட்டி குட்டி பூ அழகாக இருக்குது. அவங்க எல்லாம் கை கழுவ வந்து நின்றுட்டுருக்காங்க. பாரு சாத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பார்த்துட்டு நின்றுட்டுருக்கா. தட்டெல்லாம் கழுவிட்டுருக்காங்க. இன்னுமே சாப்பிடல, மார்னிங் சாப்பிட்டோம்ல, அங்கே கழுவ தட்டு கழுவெல்லாம் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே கழுவிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு திரும்பி இங்கே அப்படியே கழுவிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பிளானு. ஃபேம்ஸ் அப்படியே வந்துட்டு சாப்பிட்டு கிளம்பலாம். பாய், நாங்கள் சாப்பிட்டக்கப்புறம் சொல்கிறோம். பாய் பாய். ஹாய் ஃபேம்ஸ், இப்போ நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாருங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா, ஸோ சாம்பார், பருப்பு, புளிக்குழம்பு, அப்புறம் வந்துட்டு ரசம், தயிர். ஸோ இன்னைக்கு ஒரு வடை பாயாசம் சாப்பிடுதான்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாமே இருக்குது. ஸோ அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ஸோ எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் காரில் செட்டில் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ எல்லாம் சாப்பிட்லாம் வாங்க ஃபேம்ஸ். ஓ ஹாய் ஃபேம்ஸ், இப்போ நம்ம காரில் எல்லாம் சாப்பிட்டாச்சு. காரில் ஏறி உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ அங்கே ஒரு கடை இருந்துச்சு, அங்கே சென்டர் ஃப்ரெஷ்ஷு, அப்புறம் குட்டி குட்டி one rupee. So hi fam, so கோவில் கிட்ட வந்தாச்சு. கோவில் தான்.
அதுதான் கோவில். ஸோ கரெக்டாக மணி நாலானக்கப்புறம் திறந்துருவாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ அதுக்கு ஃப ஃபஸ்ட்டு தண்ணியில் விளாண்டுட்டு போகலாமா என்னது? ஸோ ஃபேம்ஸ், இது என்ன கோவிலுன்னா கொடுமுடி தானே. கொடுமுடிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே காவேரி ஆறு ஓடும். ஸோ இது வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலான கோவில். உள்ளே வந்துட்டு ராமர் சாமின்னு நினைக்கிறேன், அவங்க இருப்பாங்க. ஸோ அவங்க ஃபஸ்ட்டு வந்துட்டு
உள்ள வந்து சிவன், ஆனா பெருமாளும் இருப்பாங்க. இது ஸ்ரீரங்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு கோயில் இருக்கும், அது நல்லா இருக்கும்.
வேணும். ஆ
ஸோ இங்க நிறைய பரிகாரம்லாம் செய்வாங்க.
ம் பரிகாரம் செய்யறதுக்கு மோஸ்ட்லி நிறைய பேர் வருவாங்க. சரி வாங்க போகலாம்.
போய் தண்ணி இருக்காதான்னு பாப்போமா ஃபர்ஸ்ட்.
எப்படி போகணும் தண்ணி?
ஏய்
துண்டு
நீங்க இவ்வளவு நேரம் ஏசில தானே இருந்தீங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் இப்படி இப்படி வேர்க்குதுன்னு தெரியல.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
பாருங்க, நல்லா வேர்த்து ஊத்தி இருக்கு, எப்படின்னு தெரியல. ஸோ ஃபேம்ஸ், இது பார்த்தீங்கன்னா அரசு பேருந்து. இது ஃபுல்லாக வந்து இறங்குச்சு. அவ்வளோ பேர் இறங்குனாங்க. எல்லாம் அப்படியே தண்ணி சைடு தான் நடந்து போயிட்டுருக்கோம். தண்ணி இருக்கு, நான் பார்த்துட்டேன், தண்ணியே பார்த்துட்டேன்.
கொஞ்சோண்டு தண்ணி தான் இருக்கு ஃபேன்ஸ்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சோண்டு தண்ணி தான், நிறைய தண்ணி தான்.
எப்படி குளிக்க போறோம் ஃபேன்ஸ்?
நம்ம எங்க வேணா குளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்க வேணா குடிக்கலாமா ஃபேன்ஸ்? சாக்கடை தண்ணி.
இது டிச் தண்ணி, இது போய் டைவ் அடிச்சிடும், ஒரே டைவ் தான்.
இதுலதான் கொஞ்சம் நிறைய தண்ணி இருக்கு ஃபேன்ஸ்.
இதுக்குள்ள போல இருக்கு,
ஓ, இந்த தண்ணியில வேணா போய் குளிக்கிறியா சொல்லு.
பாவா தண்ணி
டிச்சு உங்க பாரு.
டிச் தண்ணி வேணாம்.
பெருசாதான் இருக்கு தண்ணி.
ஆ நல்லா தான் இருக்கு, பரவாயில்ல. ஆனால் வந்துட்டு அங்கங்கே மொட்டை காடாக இருக்கு.
அடிச்சிட்டு போயிரும், விட்டா அடிச்சிட்டு போயிரும்.
ஏ நல்லா தான்ப்பா இருக்கு. ஏ நிறைய தண்ணி இருக்கு.
அப்படியே அடிச்சிட்டு போயிடும் ஃபேன்ஸ் விட்டா.
ஓ my God, தண்ணியை ஓடுது அப்படியே குடு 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 குடுன்னு.
அந்த நாமளே ஓடுலாம் இருக்கு நீச்சல்.
சரி போய் விளையாடலாமா ஃபேம்ஸ்? நல்ல தண்ணி தான். ஸோ நான் அந்த சைடு இந்த சைடெலாம் பார்த்துட்டு தண்ணி இல்லைன்னு நினச்சேன். ஸோ நல்லா செம்ம தண்ணி.
இது
வாங்க போற
ஸோ ஃபேம்ஸ் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னா, தண்ணி வந்துட்டு ஃபஸ்ட்டெல்லாம் இது வரைக்கும் இருக்குமாமா. ஸோ இங்கெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் தானே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வரைக்கும் தான் போகுதுன்னு சொல்கிறாங்க. சரி வாங்க அப்படியே போகலாம். என்ன போகிறீங்களா இல்லையா?
கேட்டு உள்ள போயிட்டாங்க.
வாங்க அங்கே போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம். இங்கே தண்ணியில் அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோங்க பாருங்கள், யானை. ஸோ நல்லா பெரிய யானை. ஸோ இது வந்துட்டு சாமி யானை, இங்கே கோவிலில் இருக்கிற யானை. கிளார் அடிக்குது வெயிலுக்கு, சன்செட் ஆகிற டைம் இல்லை, அதனால் அதான் பெரிய யானை, கோவில் யானை. பாய் சொல்லலாம். இவங்க மட்டும் தான் விளாட்றாங்க, நான் எல்லாம் விளாட்ல. ஸோ அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் காலை மட்டும் அப்படியே நனைச்சிட்டு உட்காரலாம், அவ்வளோதான். ரொம்ப ஆழமாக இருக்கு தண்ணி, ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் மட்டும்தான். சரி அவங்க விளாடட்டும், நம்ம வந்துட்டு அப்புறம் நான் கொஞ்ச நேரம் அப்புறம் நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ ஹை ஃபேம்ஸ் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்கிறாங்க. இங்கே நிறைய மீன் இருக்குது பாருங்களேன். வலை போடுறாங்க, பார்க்கலாமா எவ்வளோ மீன் வருதுன்ட்டு.
அவங்க எப்போ பிடிப்பாங்கன்னு தெரியல, இப்பதான் வலை விரிக்கிறாங்க.
ஸோ வலை ஒரு டைம் விரிப்பாங்க, மீன் ஒரு பக்கம் பிடிப்பாங்களா?
அங்க பாரு எவ்வளோ பெரிய வலைன்ட்டு.
ஏ ஆமாம், அங்கேருந்து பாரேன், அங்கேருந்து வலை போட்டிருக்காங்க ஃபேம்ஸ். ஸோ நிறைய மீன் இருக்குங்க பாருங்க, அப்படியே சுற்றியில போட்டே வராங்க. அப்படியே வலை போட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். நிறைய நேரம் அப்புறம் தான் எடுப்பாங்களா?
தெரியல, நானும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
எனக்குமே தெரில. இங்கேயுமே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, மீன் இருக்கும் நிறையா. அங்கே போட்டு தான் இருக்காங்க. நான் அப்புறம் எடுக்கும் போது காமிக்கிறேன். இவங்கெல்லாம் தண்ணியில் விளாண்டுருக்காங்க. நாங்கள் இறங்கலை, நாங்கள் சும்மா அப்படியே உட்காந்துருக்கோம் பார்த்துட்டு, வேடிக்கை பார்த்துட்டே. சரி okay fams, tata. Hi fams, இதுதான் அந்த யானை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வயசான யானை தான்.
ஓகே ஓகே
ஸோ வாங்க அப்படியே வந்துட்டு யானைக்கு வந்துட்டு வாழைப்பழம் கொடுக்க போகிறோம்.
ஏய் இந்த மோகினி மோகினி மோகினி.
ஒருத்தருக்கு தான் வைக்கும்.
ஓ
கையில் காணிக்க கொடுங்க.
ஆம்ஸ் அது என்னன்னா வந்துட்டு ச யானை வந்துட்டு காயின் கொடுத்தா வாங்காதாமா. அப்புறம் வந்துட்டு காசு கொடுத்தா டென் ருபீஸ்க்கு ஒரு ஆள் ஆமாம். நாங்கள் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்தோம். ஸோ என்னென்னா டுவெண்ட்டி ருபீஸ்க்குமே அதுக்கு வந்து தெரியாது இல்லையா? ஸோ ஒரு ஆளுக்கு மட்டும் அது பண்ணிட்டு போயிடுச்சு. இன்னும் அவ்வளோதான். எங்கள் மாமா மட்டும் ஆசீர்வாதம் வாங்கினாங்க. ஸோ அந்த மாதிரி பழக்கிருக்காங்க. வயசான யானை. அங்கே பாருங்க, வளைஞ்சு போகுதாம்மா. வளைஞ்சு தான் போகுது. அங்கே போய் வளையுது. ஸோ அந்த இடம் இது ஃபேமஸ் பண்ணி நம்ம கோவிலுக்கு போயிட்டு வரலாம். தண்ணியில் தானே விளையாண்டுருக்கோம். கொஞ்சம் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதெல்லாம் டிச் தண்ணி, நல்ல தண்ணியா?
அதான் வாய்க்கால் மாதிரி விட்டுருக்க விவசாயத்துக்கு.
ஓ ஓகே ஃபைன். சரி ஃபேம்ஸ், நம்ம போய் கோவிலுக்கு போயிட்டு வரலாம் வாங்க.
A few moments later.
Hi fams, நம்ம இப்போ கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஸோ கோவில் சூப்பராக இருந்துச்சு, நல்லா பெரிய கோவில். ஸோ நாங்கள் மட்டும் விஷ்ணுவை மட்டும் பார்க்க முடியல, ஏன்னா வந்துட்டு அங்கே தரை போட்டாங்க. ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் பூஜை நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ ஃபேம்ஸ் அவ்வளோதான் ஃபேம்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நாங்கள் இந்த வீட்டுக்கு தான் போவோம், வேறு எங்கேயும் போகிறதில்ல. So bye bye fam. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.